ஆணி, நான் தான் ஆணி பேசுகிறேன். கல்வரை அறைந்த கருப்பாணி அல்ல, இயேசுவை அறைந்த சிவப்பாணி. நீங்கள் நாட்காட்டிகளை தொங்கவிடும் அலங்கார ஆணி அல்ல, உங்கள் ஆண்டவரையே தொங்கவிட்ட ஆவேச ஆணி. உலைக்களம் எங்களை உருவாக்கியது, கொலைக்களம் மொத்தமாய் உருமாற்றியது. இயேசுவின் சிலுவையில் நாங்கள் மூவர் அல்ல, 4 பேர். உலகை சுமந்த 3 பேர், பலகை சுமந்த ஒருவர். ஆணிகள் பாவம், அவை அறைபவனின் கரங்களில் அடிமையாயிருக்கின்றன. அவை சர்வாதிகார சம்மட்டிக்கு பலியாகும் ஏழையைப் போல ஏக்கமாய் பார்க்கின்றன. அவை புறக்கணிக்கப்பட்டோரின் புலம்பல் போல கவனிக்கப்படாமலே கரைந்து விடுகின்றன. அவர்களின் குரல் நத்தைகளின் கூக்குரலைப் போல தொண்டைக்குழியிலேயே தங்கி விடுகின்றன. இதோ இயேசுவை அறைந்ததால் நான் காயமாகி போனேன். ஜூதாஸின் சுருக்கு பையில் அந்த சில்லறை காசு சினுங்காமல் இருந்திருந்தால் நான் அழாமல் இருந்திருப்பேன். வரலாற்றிலேயே அதிகம் வதைப்பட்ட அந்த வருமானம்தான் என்னை வாட்டி வதைக்கிறது. அவன் கொற்றவனை காட்டிக் கொடுத்த ஒற்றனாகி போனான். அவன் பை வைத்திருந்தான், பையில் கை வைத்திருந்தான். அவன் சில்லறைகளின் சத்தத்தை சிற்றின்பாறைகளில் நிரப்பினான். பேரன்பின் பிரகாரத்தை ரகசியமாய் ஒற்றிக் கொடுக்க ஒப்பந்தமிட்டான். பிடிவள்ளிக்கு ஆசைப்பட்டு விடிவள்ளியை காட்டி கொடுத்தான். இயேசு 30 காசுக்கு விற்கப்படவில்லை, ஜூதாஸ் 30 காசுக்கு வாங்கப்பட்டான். தலைச்சங்களை காப்பாற்றிய பஸ்கா தலைமகனை பலியாக்கியது. மனைவியின் மனுவை பிலாத்து திருப்பி அனுப்பாமல் இருந்திருந்தால் நான் திருப்தியாய் இருந்திருப்பேன். இந்த ஆளுநர்களே இப்படித்தான் மனுக்களை அவர்கள் திருப்பி அனுப்புகிறார்கள். நியாயத்தை சொன்னால் கூட நிராகரித்து விடுகிறார்கள். உரோம பெண்ணின் கனவில் முளைத்த யூத கனவுக்கு பிலாத்து செவி சாய்க்கவில்லை. அன்று ஏவாளின் விண்ணப்பத்தை ஆதாம் ஏற்றான். ஏதேன் தோட்டம் கதவடைத்தது. இன்று மனைவியின் குரலை பிலாத்து மறுத்தான். கல்லறை தோட்டம் கதவு திறந்தது. வரலாற்றிலேயே கை கழுவியதால் அழுக்கானவன் பிலாத்து மட்டும்தான். தலைமை குருக்கள் மட்டும் சதிகார சதுரங்கள் ஆடாமல் இருந்திருந்தால் நான் அமைதியாய் இருந்திருப்பேன். ஆன்மீகம் இறைவனை அடைய பார்க்கிறது, மதம் இறைவனை அடைக்க பார்க்கிறது. உண்மையா அது என்ன என்று கேட்ட பிலாத்து, உண்மையா அது யார் என்று கேட்டிருந்தால் இயேசுவை அறிந்திருப்பான், இயேசுவை அடைந்திருப்பான். பிலாத்துவிடம் திறன் இருந்தது, அறம் இருக்கவில்லை. ஜீவ புத்தகத்தில் இடம்பெறுவதை விட சீசரின் புத்தகத்தில் இடம்பெறுவதே விரும்பினான். அவன் இயேசுவா பரவாவா என்று கேட்டான். மதவாதிகளுக்கு பரவாக்கள் பரவாயில்லை, பரமந்தான் பிரச்சனை. அவர்கள் கோணிகளை உடுத்தி ஆண்டவனை தேடினார்கள், ஆணிகளை அடித்து ஆண்டவனை மூடினார்கள். இதோ கல்வாரி புழுதிகளில் நான் புரட்டப்படுகிறேன்.
மலைகள் இறைவன் இருக்கும் இடங்களாக இருந்தன. இறைவன் இறக்கும் இடமாக மாறியது இங்குதான். இறைவன் உறையும் இடமாக இருந்ததை இறைவன் மறையும் இடமாக மாற்றி எழுதுகிறது கல்வாரி. அன்று சிசேராவின் சிரத்தில் புதைந்த ஆணி மகிமை அடைந்தது. இன்று இயேசுவின் கரத்தில் புதைந்த ஆணி துயரமடைந்தது. சிலுவை கழுத்தில் தொங்குவது கவர்ச்சிகரமானது. சிலுவையின் கழுத்தில் தொங்குவதே புரட்சிகரமானது. நான் ஈசனை இறக்க விடாமல் இறக்கியவன், அவர் இறக்கும் வரைக்கும் நொறுக்கியவன். சிலுவை இயேசுவின் நற்செய்தி மேடை. ஏழைகளை ஏணியாய் சுமந்தவரை கடைசியில் ஆணிகள் சுமக்கின்றன. பின்னிய கசை நாரை புண்ணிய உடல் பீத்திருந்தன. கலப்பை கசைகள் உழுத உடலில் இரத்த பாசனம் இடைவிடாமல் நடந்தது. இரத்தத்தால் குளிப்பாட்டி சிலுவையில் காயவிடப்பட்டிருந்தது இயேசுவின் உடல். சிலுவையின் வறட்சியை குருதி சரி செய்து கொண்டிருந்தது. இரத்தம் கீழ் நோக்கி வடிந்து கொண்டிருந்தது, மனிதன் மேல் நோக்கி செல்வதற்காய். தூயவரின் உடல் கிழிக்கப்பட்ட தினத்தில் தூயகத்தின் திரையும் கிழிந்தது. குருக்கள் மட்டுமே நுழையும் இடத்தில் இனி தெருக்கள் கூட நுழையலாம். மறுக்கப்பட்ட நுழைவுச் சீட்டை திறக்கப்பட்ட திரைச்சீலை திரும்ப வழங்கியது. நான் ஆனந்தம் அடைகிறேன். ஆணியாய் இருந்த நான் இந்த செய்தியை கேட்டதும் கண்ணீரை துடைத்து கொண்டேன். அறையும் சத்தமும் இறையின் சித்தமே என புரிந்து கொண்டேன். இயேசுவின் மீட்பு பயணத்தில் ஆவிக்கு மட்டுமல்ல ஆணிக்கும் பங்குண்டு என அறிந்து கொண்டேன். கல்வாரியின் உச்சியில் ஒற்றை கதிரவன் கண்ணடைத்த போது நிலம் நடுநடுங்கியது. வாய்மையை படுகொலை செய்ய பாதகர்கள் நடுநடுங்கவில்லை. நடுநடுங்க வேண்டியவர்கள் நடுங்காததால் நிலம் நடுங்கக்கூடாத நிலம் நடுநடுங்கியது. கடலில் புயல் வெடித்த போது இயேசு தொங்கிக் கொண்டிருந்தார். நிலத்தில் புயல் வெடித்த போது இயேசு தொங்கிக் கொண்டிருந்தார். பறையொலி போல இறையொலி முழங்கி அடங்கியது. யாரோ பேசிக்கொண்டார்கள். ஆணிகளின் ஆதரவில் ஆதவன் இறப்பான் என்னும் இறைவாக்கு நிறைவேறியதாம். தாம் உயர்த்தப்படுவோம் என்பது இறைவனுக்கு தெரிந்தே இருந்ததாம். அதை கேட்டபின் என் குற்ற உணர்வு மங்கியது. இறையை தொட்ட உணர்வு பொங்கியது. சிலுவை இயேசுவின் சுற்றுலாத்தலம் அல்ல. சிலுவையை இயேசு விரும்பி ஏற்கவில்லை, உங்களை விரும்பியதால் ஏற்றுக்கொண்டார். இயேசு சிலுவையில் ஏறியது தன்னை அழிக்கும் ஆசையில் அல்ல, உன்னை அழைக்கும் ஆர்வத்தில். இயேசு தன்னை இழந்தது உன்னை இழக்காமல் இருக்க. நான் தான் ஆணி பேசுகிறேன். இறைவனின் மீட்பு திட்டத்தில் ஞானிகளுக்கும் மட்டுமல்ல ஆணிகளுக்கும் பங்குண்டென இப்போது புரிந்து கொண்டேன். தோமாக்களின் சந்தேகங்களை விளக்க ஆணி காயங்களே அடையாளமாகின்றன. ஆணிகளை அறைவது பாவமல்ல, ஆணிகளில் அறையுங்கள் உங்கள் பாவத்தை. நான் அறைந்ததால் அவர் தொங்கவில்லை, அவர் தொங்க வேண்டும் என்பதற்கால் நான் அறையப்பட்டேன்.
இயேசுவை சிலுவையில் தொங்கவிட்டது ஆணிகள் அல்ல, அன்பு. உங்கள் மீதான அவரது அன்பு. ஆணிகளை அடிக்கும் தச்சனே ஆணிகளில் அடைக்கப்பட்டார். வார்த்தையானவரை சிலுவையில் மேலேத்தி முற்றுப்புள்ளி வைக்கின்றன ஆணிகள். நான் ஆணி, வார்த்தையானவர் மேல் எழுதிய எழுத்தாணி. ஆணிகள் வைத்த புள்ளிகளில் இயேசு கோலமாய் தொங்கினார், அலங்கோலமாய் தொங்கினார். இப்போது மகிழ்கிறேன், ஆணியாய் பிறந்ததற்காய் ஆனந்தம் அடைகிறேன். நான் வெறும் ஆணி அல்ல, ஆன்மீகத்தின் ஆணிவேர். அவரது பாவம் போக்கும் இரத்தம் என் பாவத்தைத்தான் முதலில் கழுவியது, அதன் பின்பே தரையில் நழுவியது. நான் இப்போது சிலிர்க்கிறேன். காரணம், எல்லோரையும் கைகளில் வரைந்து வைத்திருக்கும் இயேசு என்னை மட்டுமே அறைந்து வைத்திருக்கிறார். நன்றி. ஆமென். Thank you. Thank you. Thank you.